அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் சார்பாக தற்பொழுது ஸ்ரீலங்காவினுடைய அரசு தலைவர் தேர்தல் நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது. ஸ்ரீலங்காவினுடைய அரசு தலைவர் தேர்தலிலே வடகிழக்கு வாழ் தமிழ் மக்களும் மலையகம் வாழ் தமிழ் மக்களும் வாக்களித்திருக்கக்கூடிய வாக்களிப்பு முறைக்கும் ஸ்ரீலங்காவினுடைய ஏனைய பகுதிகளிலே இருக்கக்கூடிய மக்களினுடைய வாக்களிப்பு முறைக்கும் ஒன்றுக்கொன்று எதிர்மாறான ஒரு வாக்களிப்பு முறை தற்பொழுது இந்த தேர்தலிலே வெளிப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த வாக்களிப்பு முறையானது எங்களுக்கு ஒரு விடயத்தை மீள மீள சொல்கிறது. அது என்னவென்றால், சிங்கள மக்கள் யாரை ஆதரிக்கிறார்களோ அவர்களுக்கு எதிர்மாறாக வாக்களிப்பது என்பது வடக்கு கிழக்கு உள்ளிட்ட அனைத்து தமிழ் மக்களுக்கும் பொருளாதாரத்தை தாண்டிய ஒரு சிக்கல், பொருளாதாரத்தை தாண்டிய ஒரு அரசியல் அபிலாசை இந்த மக்களுக்கு இருக்கிறது என்பதை இந்த நடந்து முடிந்த ஸ்ரீலங்காவினுடைய அரசு தலைவர் தேர்தல் நமக்கு சொல்லி சென்றிருக்கிறது. அந்த அடிப்படையிலே ஸ்ரீலங்காவிலேயே தற்பொழுது சிங்கள பௌத்த பேரினவாதம் தனது தான் முழு மூச்சிலே செயற்படுவதற்கான அந்த இடைவெளி, அதாவது தான் முழு மூச்சிலே செயற்படுவதற்கான அந்த தளம் என்பது இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடியால் அதற்கு இல்லாமற் போயிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே தென்னிலங்கையிலே ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் இந்த தொய்வு நிலையால் ஏற்பட்ட இந்த ஆட்சி மாற்றம் தற்பொழுது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் முதற்கொண்டு வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் இளைஞர்கள் வரையிலே ஒரு பெரிய ஒரு அலையாக மாறி போயிருக்கிறது. இது ஒரு மாற்றத்தை நோக்கி சிங்கள மக்களை தூண்டியது. தற்பொழுது தமிழ் மக்கள் மத்தியிலும் அது ஒரு மாற்றத்தை நோக்கி மக்களை தூண்டி இருக்கிறது என்பது எந்த விதத்திலுமே மறுக்க முடியாத ஒரு உண்மை என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே தமிழ் மக்களை பார்த்து நாங்கள் கேட்கக்கூடியது ஒன்றுதான். நாங்கள் இத்தனை காலமாக தமிழ் மக்களாக நாங்கள் கேட்டு போராடி கொண்டு இருப்பது இறைமை அரசியலுக்கான, உரிமை அரசியலுக்கான ஒரு போராட்டம். நாங்கள் செய்யக்கூடிய அரசியல் யாவும் அதற்கானதுதான். ஆனால் தற்பொழுது இந்த நாட்டிலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அரசியலும் எங்களை தனியே அடையாள அரசியலுக்குள் மட்டுமே மட்டுப்படுத்தி சுருக்குவதற்கான ஒரு முனைப்புடன் இந்த நாட்டிலே அனைத்துமே வேரூன்றி திட்டமிட்டு அனைத்துலக சர்வதேச மயப்படுத்தப்பட்ட அந்த அரசியல் ஒழுங்குக்குள்ளே எங்களுடைய போராட்டத்தை மீள ஒரு மீள் கட்டமைப்புக்குள்ளாக்கக்கூடிய ஒரு வலைப்பின்னல் என்பது இந்த நாட்டிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு பின்னால் தான் தற்பொழுது இந்த தமிழ் அரசியல் பரப்பிலே இருக்கக்கூடிய மாற்றம் தொடர்பான அலையையும் நாங்கள் ஒரு கண் கொண்டு உண்மையிலே ஒரு மாற்று கண்ணோடு அதை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். தமிழ் அரசியலை பொறுத்த வரைக்குள் எம்மை பொறுத்த வரைக்கும் தமிழ் மக்களுக்கு 13வது அரசியல் அமைப்புக்குள் தமிழ் மக்களினுடைய அரசியல் வேணவாக்களை சுருக்கக்கூடிய ஒரு சதி முயற்சி தற்பொழுது அனைத்துலக நாடுகள் சிலவற்றினுடைய ஈடுபாட்டோடு இங்கு முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுபோல நல்லாட்சி காலத்திலே வரைந்தெடுக்கப்பட்ட ஏக்கியராட்சி என்னும் அரசியல் அமைப்புக்குள் தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை சுருக்கக்கூடிய இன்னொரு முயற்சி இன்னொரு பக்கத்தாலே சென்று கொண்டிருக்கிறது. அதுபோல உலகத்தமிழர் பேரவை என்னும் பெயரால் இமாலய பிரகடனம் என்ற ஒரு பத்திரம் ஒன்று தயாரிக்கப்பட்டு அந்த பிரகடனங்களை தமிழ் மக்களுடைய தலையிலே கொண்டு வந்து வலிந்து திணிப்பதற்கான ஒரு முயற்சியும் இன்னொரு பகுதி பக்கத்தாலே சென்று கொண்டிருக்கிறது. இவை அனைத்துமே அரசியல் சார்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கையிலே தமிழர் தாயகத்திலே அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் தொடர்ந்தும் ஆக்கிரமிப்பு முயற்சிகள் என்பவை எவ்விதத்திலுமே இடையறாமல் தொடர்ந்தும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆட்சிகள் எவை மாறியும் அந்த ஆட்சிகளினுடைய ஆரம்ப கால பகுதிகளிலே இவர் வந்தால் இவற்றை தீர்த்து விடுவார் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது, இருந்தது கடந்த காலங்களிலும். அதுபோன்ற ஒரு நம்பிக்கை, அதாவது ஒரு சாதாரணமாக பாமர மக்களுடைய பேச்சிலே சொன்னால் புது தும்புத்தடி நல்லாத்தான் கூட்டுமென்றது போல தற்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சி மீதான ஒரு பார்வையும் எமது மக்கள் மத்தியிலே இருக்கிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளும் எந்த விதமான அரசியல் வேலை திட்டங்களும் இல்லாமல் தமிழ் அரசியலை முன்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்களை எந்த இடத்துக்கு கொண்டு செல்வது, அதாவது தென்னிலங்கையிலே பொருளாதார சிக்கல் ஏற்படுகின்ற பொழுது அவற்றுக்கு ஒரு மாற்று உபாயமாக தமிழ் மக்கள் மத்தியிலே பொருளாதார கட்டமைப்பை எப்படி உருவாக்குவது, அதை எப்படி அது சார்ந்த உட்கட்டுமானங்களை உருவாக்குவது என்பது போன்ற எந்த விதமான பிரக்ஞபூர்வமான எந்த நடவடிக்கைகளையும் தமிழ் அரசியல் தலைமைகள் மேற்கொள்வதாக தெரியவில்லை. அவர்கள் எம்மை பொறுத்தவரைக்கும் அரசியல்வாதிகள் என்பவர்கள் பாராளுமன்றத்திலே மூன்று மொழிகளிலும் சிறப்பாக பேசுபவர்களை ஆகா ஓகோ என்று சொல்லி அவர்களை பாராட்டக்கூடிய மனோநிலையிலே நாங்கள் இருக்கின்ற வரைக்கும் புதிய ஒரு மாற்றம் தொடர்பிலே நாங்கள் பேச முடியாதவர்களாக இருக்கிறோம். உண்மையிலே தமிழ் அரசியல் பரப்பு என்பது புதிய ஒரு அரசியல் பண்பாட்டுக்கு தன்னை மாற்றி தகவமைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு தேவைக்குள் தற்பொழுது தன்னைத்தானே நிர்பந்தித்திருக்கிறது. இந்த ஒரு வரலாற்று சூழ்நிலைக்குள் தமிழ் அரசியலை நாங்கள் சரியான பாதையிலே மீள திருத்தி எழுதுவதற்கான ஒரு தேவை அனைத்து தமிழ் மக்களிடமும் இருக்கிறது. குறிப்பாக மக்கள் விடுதலை முன்னணி JVP எனும் பழமைவாத கம்யூனிச மனோநிலையிலே இருந்து கொண்டு இந்த நாட்டிலே இதுவரை காலமும் இருக்கக்கூடிய மகாவம்ச சிங்கள பௌத்த பேரினவாத மனோநிலைக்கு ஆதரவாக இந்திய எதிர்ப்பு மனோநிலையிலே தமிழ் மக்களை அணுகிய அந்த JVP தற்பொழுது NPP எனும் முகமூடியை அணிந்து கொண்டு இந்த நாட்டிலே தற்பொழுது ஆட்சி பீடத்துக்கு ஏறி இருக்கிறது. ஆனால் எமது சம வயது தரப்பினர் 2000ங்களுக்கு பின்னர் பிறந்த எமது சகோதரர்கள், அண்ணன்கள், தம்பிகள் உள்ளிட்ட அனைவரும் இந்த அலைக்குள் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சதிப்பின்னலை அறியாமல் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம் என்பது இங்கே வருந்தத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. உண்மையிலே தமிழ் மக்கள் தொடர்பிலே எந்த விதமான ஒரு பிரக்ஞபூர்வமான முன்மொழிவுகளையும் தேசிய மக்கள் சக்தியால் தற்பொழுது வரைக்கும் சொல்ல முடியவில்லை. அவர்களால் தமிழ் மக்களுடைய அடையாளங்களை காப்பாற்றுவோம் என்று சொல்ல முடிகிறது. அதாவது எமது சாதாரண பாமர மக்களினுடைய பார்வையிலே எமக்கு ஒரு மத உரிமை என்று சொல்ல போனால் நாங்கள் வேட்டி கட்டுவதற்கு எமக்கு அனுமதித்தால் போதும். இஸ்லாமியர்களுக்கு பர்தா அவர்கள் சார்ந்த மத உடைகளை அணிவதற்கு அனுமதி அளித்தல், அதுபோல திருநீர் வைப்பதற்கு அனுமதி அளித்தல் போன்ற சிறு சிறு அடையாளம் சார்ந்த விடயங்களை ஒரு பக்கம் அனுமதித்து கொண்டு இந்த மக்கள் தங்களை தாங்களே ஆள்வதற்கான இறைமை அரசியலோடு தொடர்புபட்ட அனைத்து விடயங்களையும் தொடர்ந்து மட்டுப்படுத்துவதிலே அந்த கட்சி மிக குறியாக இருக்கிறது. 2 தினங்களுக்கு முன்னர் வரைக்கும் ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் மிக தெளிவாக சொல்கிறார், தமிழ் மக்களுக்கு 13ஆம் திருத்தமும் தேவையில்லை, அவர்களுக்கு அதிகார பகிர்வும் தேவையில்லை என்பதை மிக தெளிவாக சொல்கிறார்கள். தமிழ் மக்கள் 13ஆம் திருத்தமே தமக்கு தீர்வே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே மிக சொற்பளவான அதிகாரத்தை வைத்திருக்கிற அந்த 13ஆம் திருத்தமே தமிழ் மக்களுக்கு தேவையில்லை என்று சொல்கின்ற அளவுக்கு அந்த கட்சியினுடைய மனோநிலை இருக்கிறது என்றால், இவர்கள் தமிழ் மக்கள் சார்ந்து இந்த வடக்கு கிழக்கிலே நிகழக்கூடிய தொடர்ச்சியான ஆக்கிரமிப்புகளுக்கு எவ்விதமான துலங்களை காட்டுவார்கள் என்பதை இந்த தமிழ் மக்கள் தயவு செய்து நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயகத்திலே தொல்பொருள் சார்ந்த ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. தொல்பொருள் திணைக்களம், வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களத்தால் தொடர்ந்தும் ஆக்கிரமிப்பு முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்கான நீதி என்பது இன்று வரைக்கும் கிடைக்காத ஒரு எட்டாக்கனியாக மாறி போயிருக்கிறது. அரசியல் கைதிகளுடைய விடுதலை இன்னும் சாத்தியப்படாமல் இருக்கிறது. இன்னும் 10க்கு மேற்பட்ட அரசியல் கைதிகள் இன்னமும் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதைவிட வடக்கு கிழக்கிலே தொடர்ச்சியான சிங்கள குடியேற்ற திட்டங்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பௌத்தமயமாக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உதாரணமாக சொன்னால் வெடுக்குநாரி மலை, குருந்தூர் மலை, நீராவியடி பிள்ளையார் கோவில் தொடக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுபோல மட்டக்களப்பிலே மயிலத்தமடு மாதவனியிலே சிங்கள குடியேற்றத்துக்கான அனைத்து முயற்சிகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதைவிட இராணுவ மயமாக்கம், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சனத்தொகையிலே 20% குறைவான மக்கள் இருக்கக்கூடிய வடக்கு கிழக்கிலே எதற்காக இத்தனை இராணுவ வீரர்கள் இருக்க வேண்டும் என்கின்ற கேள்வி நமக்கு எழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த நாட்டிலே போர் இல்லை, ஆனால் தொடர்ந்தும் பாதுகாப்பு துறைக்காக இந்த நாட்டினுடைய வரவு செலவு திட்டத்திலே நிதி தொடர்ந்தும் அனைத்து அரசுகளையுமே ஒதுக்கீடு செய்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இது போன்ற அனைத்து ஆக்கிரமிப்புகள் சார்ந்தும் இந்த தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் என்ன விதமான ஒரு மாற்றத்தை முன்வைக்க முடியும்? மாற்றம் எனப்படுவது நாங்கள் எங்களுக்குள்ளே அகவயமான ஒரு மாற்றத்தை நோக்கி செல்வதுதான் தற்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்கும்.
நான் ஒரு பேச்சுக்கு நாங்கள் சொல்கிறோம் என்றால் என்னுடைய தந்தை தவறானவராக இருக்கிறார் என்பதற்காக என்னுடைய தாய்க்கு பக்கத்தில் இன்னொரு ஆண்மகனை கொண்டு வந்து நான் நிறுத்த முடியாது. என்னுடைய தந்தையைத்தான் நான் திருத்த முடியும். அதுபோலதான் எமது அரசியல் தலைமைகள் அரசியல் திடசித்தத்தோடு ஒரு அரசியல் வேலை திட்டத்தோடு பயணிக்கவில்லை என்றால் அவர்கள் அரசியல் வேலை திட்டத்தோடு அவர்களை பயணிக்க வைப்பதற்கு நாங்கள் என்ன விதமான உக்திகளை கையாளலாம், அவர்களை எப்படி உண்மையான தமிழ் மக்களுக்கான நேசத்தோடு தமிழ் மக்களை நேசித்து தமிழ் தேசியத்தின்பால் அவர்களை எப்படி பயணிக்க வைக்கலாம் என்பதைத்தான் நாங்கள் சிந்திக்க வேண்டுமே தவிர ஒரு மாற்று என்ற ஒரு வெற்று கோஷத்துக்கு பின்னால் செல்வது என்பது ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய அரசியலை முழுமையாக ஒரு தற்கொலைக்குள் இட்டுச் செல்லும் என்பதுதான் இந்த நேரத்திலே பல்கலைக்கழக சமூகமாக இந்த இடத்திலே பதிவு செய்கிறோம். குறிப்பாக சொன்னால் தமிழ் தேசியம் உண்மையிலே இதுவரை காலமும் இருந்த தமிழ் தேசியம் தன்னளவிலே சில பண்பு சார்ந்த மாற்றங்களை முற்போக்கு கருத்தியல்களை உள்ளீர்த்து தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு சூழல் தமிழ் தேசியத்துக்கு வந்து தற்பொழுது எழுந்திருக்கிறது. இந்த சூழலையும் தமிழ் தேசியம் சார்ந்து செயற்படக்கூடிய குடிமக்கள் சமூகத்தினரும் அரசியல்வாதிகளும் அதை புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரம் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே இன்னும் ஒரு விடயத்தையும் நாங்கள் இங்கு சொல்ல வேண்டும். ஓராண்டுக்கு முன்னர் உலகத்தமிழர் பேரவை மற்றும் சிறந்த இலங்கைக்கான சங்கம் ஆகியவை இணைந்து இமாலய பிரகடனம் என்கின்ற ஒரு பிரகடனத்தை பிரகடனம் செய்து தென்னிலங்கை தரப்புகளோடு சேர்ந்து இதுதான் தமிழ் மக்களுக்கான தீர்வாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு முன்மொழிவை முன்மொழிந்திருந்தார்கள். அதனை கடந்த வருடம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் உட்பட பல சிவில் சமூக அமைப்புகள் வடக்கு கிழக்கிலே இருந்து அதை நிராகரித்திருந்தோம். உண்மையிலே அது எந்த அடிப்படையிலே நிராகரிக்கப்பட வேண்டும் என்பதென்றால், ஒரு தாயகத்திலே வாழக்கூடிய எங்கள் சார்ந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரே ஒரு உரித்து இந்த தாயகத்திலே அமைக்கப்படக்கூடிய பரந்துபட்ட அரசியல் முன்னணிக்குத்தான் இருக்கிறதே தவிர எந்த விதமான ஒரு புலம்பெயர்ந்த தரப்புகளாக இருப்பதாக காட்டிக்கொள்ளக்கூடிய எவர்களுக்கும் அது கிடையாது. ஏனென்றால் புலம்பெயர்ந்த சமூகத்திலே பல அமைப்புகள் இருக்கின்றன. அப்படி ஒவ்வொருத்தரும் இங்கு தாயகம் சார்ந்து பிரகடனங்களை மேற்கொள்ளும் பட்சத்தில் அது தொடர்ச்சியாக இந்த தாயகத்தில் இருக்கக்கூடிய அரசியலை தவறாகத்தான் வழிநடத்தும். அதுபோல அந்த இமயமல பிரகடனத்திலே தமிழ் மக்கள் இன்று வரைக்கும் தமக்கான அதிகார பகிர்வை கோரக்கூடிய ஒரு சூழலிலே தமிழ் மக்களுக்கான பொருத்தமான அதிகார பகிர்வு அது 13ஆம் திருத்தம் தொடர்பான எந்த விதமான தெளிவையும் அந்த இமயமல பிரகடனம் எவ்விடத்திலையுமே சொல்லவில்லை. ஒற்றையாட்சி அரசியலமைப்பை நிராகரிக்கின்றோமா நிராகரிக்கவில்லையா, தமிழ் மக்களுக்கு கூட்டாட்சி தேவையா தேவையில்லையா என்பது பற்றி கூட அது சொல்ல தயாராக இல்லை. அதில் பல புத்த பிக்குமார்கள் அங்கே கையெழுத்திட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே சிங்கள பௌத்த மனோநிலையிலிருந்து பேரினவாத மனோநிலையிலிருந்து வெளிவந்தவர்கள் என்றால் அவர்கள் பௌத்தத்துக்கு முதலிடம் என்கின்ற ஒரு ஸ்தானத்தில் இருந்து இலங்கையினுடைய அரசியலமைப்பை மாற்றுவதற்கு அவர்கள் சம்மதிப்பார்களா என்பதை கூட அவர்கள் சொல்ல முன்வர வேண்டும். ஆனால் இலங்கை ஒட்டுமொத்த இலங்கை தமிழர்கள் அனைவரையுமே ஒட்டுமொத்தமாக இலங்கையர்கள் என்கின்ற ஒரு குடைக்குள்ளே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த இமயமலை பிரகடனத்தை தமிழ் மக்கள் நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். அதிலும் குறிப்பாக தமிழ் மக்கள், அதாவது அந்த இமயமலை பிரகடனத்தில் கடந்த காலங்களில் நடந்த சில கசப்பான அனுபவங்களை கடந்துவிட்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு வார்த்தை அங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது கடந்த காலங்களிலே இங்கு நடந்தவை அனைவையும் கசப்பானவையாக இருக்கலாம், ஆனால் அவை நீதி வழங்கப்பட வேண்டியவை என்பதை அந்த இமயமலை பிரகடனத்தை வரைந்தவர்களுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். 2009ஆம் ஆண்டு சிங்கள பௌத்த பேரினவாதத்தாலே இனப்படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கான நீதி, அதுபோல பொறுப்பு கூறல் எவை தொடர்பிலும் அந்த இமயமலை பிரகடனம் சரியான எந்த விளக்கத்தையும் சொல்லாமல் சாதாரணமான மதத்தலங்களிலே உச்சரிக்கக்கூடிய ஒரு வாசகங்கள் போல அவற்றை பயன்படுத்துவது உண்மையிலே கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக இந்த இடத்திலே பதிவு செய்கிறோம். அதுபோல தமிழ் மக்களிடையே இறுதியான ஒரு விண்ணப்பம், உங்களிடையே மாற்று மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். எங்களிடையே தற்பொழுது புதிய அரசியல் மாற்று என்ற பெயரிலே பல சுயேட்சை கட்சிகள் கூட அது எங்களுடைய மத்தியிலே தோன்றி முளைத்திருக்கின்றன. இளைஞர்களுடைய பிரதிநிதித்துவம் வேண்டும் என்பதற்காக பல இளைஞர்கள் தற்பொழுது களத்திலே களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். அனைவரும் ஒன்றை அவர்கள் அனைவரையும் பார்த்து கேட்க வேண்டும். தமிழ் தேசிய சித்தாந்தத்திலே உண்மையிலே தமிழ் தேசியத்தின்பால் அவர்கள் அனைவரும் செயற்படுபவர்கள் தானா, அது சார்ந்த தெளிவும் புரிதலும் அவர்களுக்கு இருக்கிறதா என்பதை மக்கள் கேட்க வேண்டும். தனிய இளைஞர்கள் என்கின்ற ஒரே ஒரு காரணத்தால் மட்டும் வாக்குகளை செலுத்துவது எங்களை நாங்களே அரசியல் செய்ய தெரியாதவர்கள் என்று மீள மீள சொல்வதற்கு சமமானதாகும். அதையும் எமது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலிலே எத்தனையோ தமிழ் தேசிய கட்சிகள் இருக்கின்றன. அந்த கட்சிகளுக்குள்ளும் வெளியிலும் பல முரண்பாடுகளோடு அந்த கட்சிகள் பயணப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவ்வாறானதொரு சூழலில் தமிழ் தேசியத்தின்பால் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தடம் மாறாமல் பயணப்படக்கூடிய கட்சி எது, அந்த கட்சிகளில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் யார் என்பதை தயவு செய்து பகுத்தாராய்ந்து வாக்களிக்குமாறு அனைத்து தமிழ் பேசும் உள்ளங்களையும் வேண்டி நிற்கிறோம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் சமூகமாக. நன்றி, வணக்கம்.